இல்ல என்ன மாதிரியே புடவை வாங்கி வேஸ்ட் பண்றீங்கன்னு பார்த்தேன் நான்.
புடவை வேஸ்ட் கிடையாது. chinna papa periya papa வந்து எனக்கு வந்து காமெடி வருமான்னு எனக்கு வந்து அவங்க ராதிகா அம்மா வந்து என்னை வெளியே கொண்டு வந்த ஒரு கேரக்டர். நான் வண்டியில் உட்காந்து பாருங்க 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 நான் கேட்டேன், எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், எங்கள் அம்மா வராங்க எங்கள் அம்மா வராங்க அப்படின்னு. அதனால் இவங்க ஸ்பெஷல் அப்படிலாம் எனக்கு தெரியவே இல்லை. தெரிஞ்சுக்கவும் நான் வந்து விரும்பலை. அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம போய் விழுந்துருவோம் அந்த இடத்துல. அதனால் அதெல்லாம் இல்லை. அப்புறம் அந்த ஜீவன் போயிடுமா, நமக்கு நம்மளை எல்லாமே அனுபவிச்சுட்டு அது போயிடுமா, அப்புறம் அவங்களுக்காக நம்ம சாகணுமா? என்னங்க இது?
ஓ வெரி நைஸ். எல்லாருமே சரி. அப்ப நல்ல வேளை ரெண்டு பசங்க இந்த பக்கமே வராம கொண்டு வந்துட்டீங்க, பெரிய விஷயம்.
ஆமாம். இல்லை அது மட்டும் நான் கொஞ்சம் நாம் பட்ட கஷ்டம் வேண்டாம். ஏன்னா ஃபீல்டு வந்து எப்போ எப்படி இருக்கும்னு தெரியாது. நமக்கு என்ன திறமை இருந்தாலும் நேரம் நல்லா இருக்கணும். அதுதான் வந்து சினிமா. வேண்டாமே போருமே, என்னோட ஹெரிடிட்ரியோட இதெல்லாம் போதும் அப்படின்னு நினச்சிட்டு
ஆனா நிறைய பேர் சினிமாவுக்கு வரணும்னு தான் என்னுடைய டிவியில கேட்டுட்டே இருக்காங்க. எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க எப்படி வருது எப்படி வருதுன்னு தான் கேட்குறாங்க.
எப்படி வரணும்னு அவங்க நினச்சா நினச்சா போகிறோம். அது எப்படி வரணும்னா அது வந்துடும், எங்கே இருந்தாலும் வந்து கூட்டிகிட்டு வந்துடும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல படிங்க, முதல்ல கல்வி தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. அறுபது வயசில் கூட நடிக்கலாம், ஒன்றுமே இல்லையா நீங்களே சம்பாதிங்க, ஒரு படம் எடுங்க, உங்கள் ஆசைக்கு நடிச்சுட்டு போங்க, அப்படி தான் நான் சொல்லுவேன். பட் படிப்பு தான் ஃபஸ்ட்டு என்னோடய லைஃப்பில்.
ரொம்ப கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்க. இதையே தான் நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
படிங்க,
படிப்பு கையில் ஒரு சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சர்டிஃபிகேட்.
சினிமாவை நம்பி படிக்காமல் விட்டுறாதீங்க.
ம் இல்லை அட்லீஸ்ட் நம்ம சேர்த்த காசையாவது அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு அறிவு வேணும் இல்லைங்களா? அதுக்கு கல்வி மட்டும்தானே. சிறந்த தானமே கல்வி தானம் தான் நான் சொல்லுவேன்.
ம் Very true very true. திடீர்னு கடவுள் உங்கள் முன்னாடி வந்து நளினி உனக்கு மூணு வரம் கொடுக்குறேன், என்ன வேணும்னு கேட்டால் என்ன கேட்பீங்க?
முதல்ல என்னை கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு.
ஹரே கிருஷ்ணா, என்ன மாதிரியா இருக்கு, இப்போ கூட்டு போப்பான்னு.
எல்லாமே பார்த்தாச்சு வாழ்க்கையில். கேட்காததெல்லாம் கூட கொடுத்தாரு. கேட்கவே வேண்டாமே, கேட்காமையே கொடுக்கும்போது இன்னும் எனக்கிட்ட என்ன என்னை வந்து அட்லீஸ்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு துளசியாவது போய் அங்கே போய் பக்கத்தில் போய் அந்த காலடியில் இருந்தால் போகிறோம். எங்கள் ஆத்தா கிட்ட போய் அப்படியே அவளை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஒரு விளக்காவது சைடில் நின்று அவளை பார்த்துக்கிட்டு இருந்தால் மட்டும் போதும் எனக்கு.
ஹரே கிருஷ்ணா,
வேற ஒரு பெரிய ஆசைகள் இல்லை.
அவ்வளோ மன நிறைவு வந்துடுச்சு பாருங்க.
நிறைவு, சத்தியமான ஒரு நிறைவு, ரொம்ப சந்தோஷமான ஒரு நிறைவு. எல்லாமே கொடுத்துட்டாங்க.
உங்களுக்கு காமாக்கியா வரைக்கும் போகணும்னு எப்படி தோணுச்சு? ஏன்னா காமாக்கியா அப்படிங்கிற கோயில் வந்து அசாமில் இருக்கு. அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியாது. ம்
ஆனால் நீங்கள் எப்படி அவ்வளோ தூரம் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்க?
அதுதான் என்னுடைய அம்பாள் தான் அதை வந்து.
கால் வந்ததா? எப்படி அது என்ன ஏன் தோணுச்சு உங்களுக்கு?
நாங்கள் ஒரு நாள் ஒரு வீ எங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு கெஸ்ட் வந்திருந்தாங்க தேனியிலேருந்து.
நான் கொஞ்சம் எங்களுக்கு இந்த இந்த ஸ்பிரிச்சுவலாக கனெக்ஷன்ஸ் நல்லா இந்த ரொம்ப அழகான ஒரு கனெக்ஷன்ஸ் எங்களுக்கு அவங்களோட அந்த ஃபேமிலியோட. அப்போ அவங்க பேசிட்டே இருக்கும்போது, ஆமாம் நம்ம வேணால் இந்த கோயிலுக்கு போகலாம் அந்த கோயிலுக்கு போகலாம், நாங்கள் தான் பிளான் போடுவோம் இந்த இந்த கோயிலுக்கெல்லாம் போகலாம்னு சொல்லிட்டு. அப்போ சடனாக அவங்க வந்து நம்ம காமாக்கியா தெரியுமா நாங்கள். அப்போ எனக்கு வந்து யாரோ சொன்னாங்களா என்ன எதுன்னு தெரியல, மென்டலி ஆமாம் காமாக்கியாலாம் எங்கே நம்ம போகிறது, எனக்கும் ரொம்ப ஆசை சக்தி பீடங்கள் ஐம்பத்தி ஒன்றும் போய் பார்க்கணுன்னுட்டு. பட் அவள் கூப்பிடுவா, அவள் நம்ம வந்து சொல்லிட்டோம்ல அவள் நிச்சயமாக கூப்பிடுவா அப்படின்னு. கட் பண்ணால் இவங்க யதார்த்தமாக எங்கள் வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க அன்னைக்கு சொல்கிறாங்க, ஆக்சுவலி இன்றைக்கி வந்திருந்தாங்க என்னோட. அது எங்கள் வீட்டில் உட்காந்தாலே ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு இது வரும். அப்போ இங்கே வந்து உட்காந்த உடனே சொன்னாங்க, நல்லிம்மா நம்ம ஒரு நான் ஒரு கோயில் சொல்கிறேன் அங்கே போகலாமா? ஆமாங்க எனக்கு கூட காமாக்கியா போகணுன்னு ஆசைங்க. என்னது நான் காமாக்கியா போகணுன்னு தான் சொல்ல வந்தேன், யார் கூட்டிகிட்டு போவாங்கன்னு தெரியல, நம்ம வேணால் பிளான் பண்ணலாமா அப்படின்னாங்க. கண்டிப்பாக பண்ணலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சடனாக அங்கேயே இருந்து அவங்க பாரதி ஸ்ரீதர் இருக்காங்க, அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு ஃபோன் பண்ண போகலாமான்னு. என்னங்க அசாமில் இருக்குன்னாங்க. இல்லை இல்லை நினச்சா போயிடலான்னுட்டு அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், அப்புறம் நீலிமாவுக்கு ஃபோன் பண்ணேன், அப்புறம் அவங்களுக்கு பேசினேன். அப்புறம் டக்குன்னு ஒரு கனெக்ஷன் ஆகி உடனே கிளம்பிட்டோம்.
பெரிய விஷயம். Because எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா நான் வந்து காமாக்கியா போகணும்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ தூரம் வந்து எப்படி போகிறது, அண்ட் பிரபுவும் வந்து தனியாக அலோவ் பண்ண மாட்டான்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னுங்க காத்தால நினச்சா மத்தியானம் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அம்மா தூர்தர்ஷனில் ஒரு டெண்டர் வருது அசாமில், நீங்கள் அந்த டெண்டர் போட்டுருங்க, நான் ஓகே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ.
சரின்னு டெண்டர் போடுறேன், எனக்கு ஓகே ஆகும்னு நம்பிக்கை இருக்குல்ல, நான் ஓகே ஆயிடுச்சு. ஸோ காத்தால போய் அங்கே இறங்குன உடனேயே எட்டு மணிக்கெலாம் பிளேன் போயிடுச்சு.
ம்.
லெவன் ஓ கிளாக் தான் தூர்தர்ஷன் திறக்கும். ஓடிட்டேன் காமாக்கியா கோயிலுக்கு. ஓடி போய் சாமியை கூப்பிட்டு அதுக்கப்புறம் மூணு தடவை போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது.
அழகு. ஆஹா!
அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. பக்கத்தில் இருக்க கோயிலெலாம் கூட போனீங்களா?
ஆ தாராதேவி.
ம்
அது ஆக்சுவலி இப்போ வந்து சின்ன மஸ்தான் போகணும்னு ஆசை வச்சுருக்கேன் நான்.
ம் ம் தசமகா வித்யால.
போயிடுவேன் ஜார்ஜ் கேட் போய் சின்ன மஸ்தானை பார்க்கணும். தசமகா வித்யால அழகி, அதையும் போய் பார்த்துட்டு வந்தாருண்ணா.
எனக்கு அந்த புக்கு வந்து வியட்நாம் அங்கிள் தான் கொடுத்தாங்க.
அப்படிங்களா?
தசமகா வித்யா புக்கு கொடுத்து அப்போவே என்னை வந்து படி அப்படின்னு சொல்லி.
வித்யா பார்த்து
அப்போல்லாம் நான் வந்து லலிதாம்பிகையோடைய ஒரு பயங்கர ஒரு வெறியாக வந்து நான் எதுனாலும் அங்கே தான் சொல்லி சொல்லி அழுவேன் எல்லாம்.
அப்பா திருமீயச்சூர்
அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக இப்போது இந்த பக்கம் பெருமாள் கிருஷ்ணன் எல்லாம் எல்லாம் ஒன்று தான், அவங்க தங்கச்சி தானே.
கிருஷ்ணா எல்லாம் ஒன்று தான், என்ன எல்லாரும் ஒன்று தான், அவ்வளோதான்.
ஸோ அந்த சைடு ரொம்ப ஜாஸ்தியாக வந்துருச்சு. பட் நீங்கள் என் கூட ஒரு தடவை விருந்தாவன் வரீங்க, கண்டிப்பாக நீங்கள் வரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ எழுதி வச்சுக்கோங்க.
நீங்கள் அதை
அதே மாதிரி யமுனை போகிறோம், அந்த தீபம் ஏற்றுறோம், யம தீபமும் ஏற்றுறோம் நம்ம இந்த வாட்டி.
ஆமாம் க கண்டிப்பாக கண்டிப்பாக அது போகணும். முத முதல்ல உங்கள் பேர பிள்ளை கையில் கொடுத்த உடனே அந்த ஒரு ஃபீல்,
அது வந்து ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஒரு பெரிய ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உண்மையிலேயே, வந்து ஹாப்பியாக இருந்துச்சு.
அந்த குழந்தை கையில் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இல்லையா?
ம்.
Because உங்கள் வீட்டில் நீங்கள் கடைசி தானே?
இல்லை இல்லை, எனக்கு அப்புறம் மூணு பேர் இருக்காங்க.
ஆ. ஓ, எத்தனை பேர் ஆக்சுவலாக நீங்கள்?
மொத்தம் எட்டு பேருமா.
அம்மாடியோ, எட்டு பேரா நீங்கள்?
ஆமாம், நாலு அண்ணா, அஞ்சாவது நான், ஆறாவது ஒரு தங்க, ரெண்டு தம்பி.
ஆ. நானும் எங்கள் வீட்டில் அஞ்சாவது.
ம், அதான் அப்படி உட்காந்துருக்கோம்.
கரெக்டாக.
அ பெரிய விஷயம் தான்.
ம்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு?
சாப்பாடுனாலே ரொம்ப பிடிக்கும். இதுதான் அதுதான் கிடையாது.
ஆ.
அதனால எதுவுமே ஒதுக்க மாட்டேன் நான் ஆக்சுவலி.
ம், ம்.
எல்லாமே அனுபவிச்சு ரசிச்சு சாப்பிடுவேன்.
அ பிடிச்ச கலர்?
பிடிச்ச கலர் ஒயிட். ஒயிட் எல்லாம்.
நான் ஆக்சுவலா இன்னைக்கு நீங்க என்ன புடவ கட்டுவீங்க? ஃபோன் பண்ணி கேட்கலாமா? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாரி கட்டிட்டு போறோம்னு நெனச்சேன்.
அ.
சரி ஒயிட்ட கட்டிடுவோம்.
அ.
அதனால அது இல்லன்னா இங்க நம்ம தானே வீடு, எப்ப வேணாலும் மாத்திக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நெனச்சேன்.
ம். <laughs>
பட் நீங்க இதுவும் ரொம்ப அழகா இருக்கு.
Thank you, thank you.
மொத மொதல்ல காட்டன் சில்க் எங்க வாங்கணும்னு எனக்கு சொல்லிக் குடுத்தது வந்து நளினிமா தான்.
<laughs>
அவங்க தான் என் கூட கடைக்கெல்லாம் வந்து காட்டன் சில்க்லாம் போய் ஒண்ணா வாங்குவோம்.
கண்டிப்பா. அதே மாரி நீங்க பட்டு புடவைக்காரர் ஒருத்தர் அனுப்புனீங்க.
எல்லாம் ம்.
நான் அப்ப நெறைய பட்டு புடவைலாம் வாங்கியிருக்கேன். இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நெறைய பேர் வந்து என் கார்த்தால எந்திரிச்ச உடனே நம்ம பேசுவோம் சுவாமி கிட்ட எல்லாம். அந்த ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு டைரி எழுதுற பழக்கம் வச்சுக்கோ சொல்லணும். அம் அதுல வந்து நம்ம வந்து நன்றி சொல்ல பழக ஆரம்பிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்ல பழக ஆரம்பிக்கிறோம். இது வந்து இப்ப நெறைய YouTubeல வந்து மேனிஃபெஸ்ட் அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. பட் எனக்கு அத அத பத்தி எனக்கு பெரிய இது இல்ல.
இல்ல உண்மதான். ம்.
ஆ நம்ம வந்து நன்றி, thanks. இவ்ளோ நாள் கடவுள் நம்ம கை, கால் சுகத்தோட நீண்ட ஆயுள குடுத்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு நாளுக்கும் நன்றி. பஞ்சபூதங்களுக்கு நன்றி. நவகிரகங்களுக்கும் நன்றி. அ எல்லாத்துக்குமே நன்றி. என் தாய் தந்தையருக்கு நன்றி. ஏன்னா நம்ம நேரா போய் என்ன சண்டை என்ன எல்லாருக்கும் வீட்ல எல்லார் வீட்லயும் வீட்டுக்கு வீடு வாசப்படி தான்.
கண்டிப்பா.
பட் நம்ம இங்க இருந்து சொல்ல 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 எல்லாருமே நல்லா இருப்பாங்க. நம்மள சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. இது ஒரு சின்ன விஷயம்.
You you are spreading positive energy.
ஸ்ப்ரெட்டிங்ல எனக்கு என்ன என்னோட அனுபவத்த நான் சொல்றேன்மா நானு. நான் இன்னைக்கும் என்னோட டைரியில வந்து எழுதி என் பிள்ளைங்க ஆம் எ எல்லாருமே நல்லா இருக்கணும். நெறைய விஷயங்கள் நல்லது பண்ணணும். ஏன்னா உலகம் வேற எதையோ நோக்கி போய்க்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து திசை திருப்பி எல்லாரும் ஒரு நல்வழிப்படுத்த ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்ப எல்லாருமே சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. நெறைய பேரு. நெறைய கோயில்ல பார்க்குறோம். நெறைய நல்ல விஷயங்கள் பண்றாங்க. இன்னும் நல்லா நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசைகள் குறைவாக, ந நிறைவா நெறைய அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நடக்கணும்னு நான் எழுதுவேன் நானு.
அ பெரிய விஷயம்.
<laughs>
ஏன்னா, அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு மிக மிக சிறந்த குணம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா, இப்ப நான் எப்பவுமே வந்து என்னுடைய டிவியில கூட லேடீஸ்க்கு நான் சொல்றது வந்து, let go, விட்டுடுங்க பரவால்ல. துக்கமான சம்பவங்கள மறந்துட்டு, நீங்க வந்து அத நீங்க பிரசன்ட்ல வாழ கத்துக்கங்க.
ம். உள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது அவ்வளோதான்.
ஃப்யூச்சர வந்து கடவுள்ட்ட விட்டுருங்க. விட்டுட்டு நீங்க நாலு பேர் நல்லது செஞ்சா தானே உங்களுக்கு நல்லது நடக்கும்.
உடனே நடக்கும். நான் அதான் சொல்றேன் வெயிட்டிங்லாம் இல்ல. முந்தியெல்லாம் சொல்லுவாங்க, நீ செஞ்சது பிள்ளைங்களுக்கு. நான் அப்படியெல்லாம் இல்ல. நான் செஞ்சது நான் எனக்கே வந்துரும் திருப்பி. நெறைய அனுபவப்பட்டுருக்கோம் நம்ம எல்லாம் லைஃப்ல. கடவுள் வந்து நிச்சயமா நல்லது செஞ்சா, நீ ஒண்ணு செஞ்சா பத்து குடுப்பாரு. நம்பிக்கை மட்டும் என்னைக்குமே இழக்கக்கூடாது. அதே மாரி அ எ எல்லா ஹர்டில்ஸும் இருக்குது. அது உள்ளேயே சுமந்துட்டே இருந்தா அந்த பேக்க கொஞ்சம் கீழ வச்சா தான் நல்லது திருப்பி நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். அது நெறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆனா, என்னால வந்து உங்கள நெகட்டிவ் கேரக்டர்ல பார்க்கவே முடியல சீரியல்ல.
<laughs>
ஏன்னா, நீங்க என்ன பொறுத்தவரைக்கும் நீங்க ஒரு ரொம்ப தெய்வீகமான ஃபேஸு, ரொம்ப ஒரு அழகான சிரிப்பு. நளினிமாவ எப்ப பார்த்தாலும் எனக்கு ஒரு அம்பாள பார்க்குற மாரி தான் இருக்கும். ஏன்னா, நீங்க அம்பாளாவும் நெறைய படம் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ, உங்களுக்கு அந்த ஃபேஸ்ல கடவுள் அந்த ஒரு என்ன சொல்றது தேஜஸ் குடுத்துட்டாரு.
இல்ல அது அந்த தேஜஸ் எங்க இருந்து வருது நமக்கு? நம்ம டெய்லி அந்த சாமி கும்பிடுறதுனால தான் வருதுன்னு நெனைப்பேன் நமக்கு. உங்களுக்கு அந்த தாட்ஸே வந்து உங்களுக்கு வேற தாட்ஸே வராது. இப்ப வந்து ஒரு உப்பில்லாத சாப்பாடு சாப்பிடுறோம்னா, மத்தவங்களுக்கு தான் அது உப்பில்லாத மாரி தெரியும். ஆனா எனக்கு அமிர்தமா தெரியும்.
நம்மளுடைய எண்ணங்கள் தானே இல்லைங்களா? எண்ணம் தான் ஆக்சுவலி நான் சொல்லுவேன். நம்ம சிலவங்க நினைப்பாங்க நிறைய பார்லர் அங்கே இங்கெல்லாம் போயிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. நான் சொல்லுவேன் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் ரெண்டு வாட்டி விளக்கேற்றுங்களேன், விளக்கேற்றி அந்த அம்பாலை பாருங்களேன், சந்தோஷப்படுத்துங்களேன், அது நமக்கு எவ்வளோ பெரிய தேஜஸ் கொடுக்கும் தெரியுமா? வேற எதுவுமே தேவையில்லை.
Very true.
இப்போ நீங்கள் இவ்வளோ கிருஷ்ணரை பற்றி பேச பேச அந்த கிருஷ்ணரே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும்.
Very true.
எனக்கு உங்களை பார்த்தா கிருஷ்ணர் மாதிரி தான் தெரியுது ஒழிய பப்பிமா உட்காந்துருக்காங்கன்ற மாதிரியே இல்லை. எனக்கு நான் ஏதோ கிருஷ்ணரோட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி நான் ஒரு நாராயணியம் படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நடுவில் கிருஷ்ணரோட ஒரு பெரிய ஈர்ப்பு வர ஆரம்பிச்சது. எனக்கு எப்போவுமே வந்து உடுப்பி கிருஷ்ணரை வந்து பார்க்கணுன்னு ரொம்ப பார்க்கணுன்ற சென்ஸ்.
ஓ! போனீங்களா இல்லையா?
போயிட்டு வந்தேனே, அதெல்லாம் நான் போகல, அந்த ஆள் கூட்டிகிட்டு போயிட்டார் என்ன.
ஆ. <laughs>
அன்னைக்கு நான் வந்து அவர் எப்போ பார்த்தாலும் அவர் அந்த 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 சந்தன கட்டையில தான் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு ஒரு கனவு வந்துட்டே இருக்கு, அவர் அந்த வைரத்தில் ஜொலிச்சு தங்க பட்டையெல்லாம் போட்டு அப் அனுப்புறீங்க, நான் பார்த்துறேன்.
நான் டெய்லி உங்களுக்கு ஃபோட்டோ அந்த இதுல தாமோதர ஆரத்தில வரும்.
அந்த மாதிரி அந்த மாதிரி எனக்கு வந்து அவர் நேராக பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. நாங்கள் இப்போ ஒரு மங்களூர் ட்ரிப்பு போயிட்டு இருந்தோம். போகும்போது நான் கண்டிப்பாக நான் வந்து அங்கே பெரியவரையும் நமஸ்காரம் பண்ணணும், அவரை பார்க்கணுன்னு. அன்னைக்கு போனால் அன்னைக்கு தான் வந்து அந்த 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 கண்ணதாசர் ஜெயந்தியா
கீத ஜெயந்தியா? ஓகே. கீத ஜெயந்தி. பகவத்கீதையுடைய ஜெயந்தி.
ஜெயந்தி, ஐயோ ஜொலிச்சாரு பாருங்க.
அ நான் போயிட்டு வந்தேன்.
என் அப்ப நான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
ம்.
எங்க இருந்தியா இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, யூனிவர்ஸ் கிட்ட நம்ம சொன்னது தானே, அந்த கனெக்ஷன் தானே என்னை கொண்டு வந்து இன்னைக்கு கண்டே எடுக்க முடியல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்ணுல எப்படி தார தாரையா ஊத்துது. என்னப்பா இது, இதை விட எனக்கு என்ன வேணும், குட்டி சந்தில பாக்குறது அது ஏதோ நம்ம கிட்ட விளையாடுற மாதிரியா இருக்கும்.
அழகு அந்த குட்டி சந்துக்குள்ள.
நான் பார்த்துட்டு திருப்பி சுத்திட்டு வந்து அங்கே உட்காந்துப்பேன்.
ம்.
திருப்பி வந்து இல்லை நான் இன்னொரு வாட்டி போய் பார்த்துக்கிறேனே. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டத்துல எனக்கு போய் அவர் அவரோட எனக்கு நான் விளையாடிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் போய் ஒரு ஒரு அந்த அங்கே அந்த இது இருந்தது இல்லையா, மேடையில் போய் உட்காந்துட்டு இருந்தேன்.
மேல இருக்கும்.
ஒரு பத்து நிமிஷத்துல எனக்கு முடியல, திருப்பி போய் ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன்.
பட் நீங்க அரேஞ்ச் பண்ணிட்டு போனீங்களே யார்ட்ட சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Then okay. ம்.
அவர் முரளி தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தார், Woodlands Murali sir.
Very good, very good.
ம்
ஏதாவது வேணும்னாலும் எப்ப வேணாலும் எனக்கு சொல்லுங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கோயில்லயுமே நல்லா இருக்கு.
ரொம்ப அழகு. அதே மாதிரி குக்கே சுப்பிரமணியா போயிட்டு வந்தேன் இப்போ.
ஆ அதுவும் ரொம்ப அழகா இருக்கும்.
கட்டில் துர்க்கை, மூகாம்பிகை எல்லாமே போயிட்டேன்.
கட்டில் பவானி.
பவானி ரொம்ப அழகாக இருந்தா.
ம். குக்கே சுப்பிரமணிய முருகரும் ரொம்ப அழகு.
ஐயோ அது அதை விட
அது ஆக்சுவலா வந்து நாகதோஷத்துக்குலாம் ரொம்ப பிரசித்த பெற்றது.
ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. கோகர்ணா போயிட்டு வந்தேன்.
ம். ஸோ கம்ப்ளீட் அன்னபூர்ணேஸ்வரி பார்த்துருக்கீங்களா?
அன்னபூரேஸ்வரி புவனேஸ்வரர் அவள் அழகி தாயார் மாதிரில இருக்கா, அவ அன்னபூர்ணி மாதிரியா இருக்கா மகாலட்சுமி.
அப்பா! என்ன அழகு! ஆ. ஐயோ! எனக்கு அங்க போனா எனக்கு வரவே பிடிக்காதுங்க. நான் என்ன பண்ணுவேன், ஒரு இருபது சீட்டு வாங்கிடுவேன்.
ஆ அர்ச்சனை
அந்த குங்கும அர்ச்சனை. ஒண்ணு பண்ணி முடிச்ச உடனே எந்திரிச்சு வெளிய போயிட்டு திருப்பி வந்து உட்காந்துக்குவேன். அந்த ஆளுக்கே மேல கோவமா இருக்கும் அந்த பூஜாரிக்கு. பட் நான் சீட்டு குடுத்தா அவர் பண்ணி தானே ஆகணும்.
ம்
அவங்க கிட்ட உட்காரணும் அவ்ளோ பிடிக்கும் எனக்கு.
நான் வந்து அவளை பார்த்துட்டு வரும்போது நான் அம்மா நான் வந்து உன்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டேன். எனக்கு வந்து ஒன்றே ஒன்று, நீ நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் இங்கே வர்றதுக்கு எனக்கு வந்து சர்ப்பமாக நீ வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த காட்டுக்குள்ளே வந்தால் ஒரு கரு நாகம் அப்படியே எங்களுக்கு முன்னாடி போகுது.
அப்பா!
நான் வண்டியில் உட்காந்து பாருங்க பாருங்க பாருங்க, நான் கேட்டேன் எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், எங்கள் அம்மா வராங்க எங்கள் அம்மா வராங்க அப்படின்னு.
அடேங்கப்பா!
அவ்வளோ ஒரு ஒரு ஐயோ அது நான் ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ ஸ்பஷ்டமாக அந்த பூஜை பண்ணுறாங்க.
புல்லரிக்குது எனக்கு. ம்.
அந்த பூஜாரிங்கெல்லாம் வந்து வேற லெவல்.
கர்நாடகா சைடு சான்ஸே இல்ல. அவங்க கொஞ்சம் கூட வந்து மக்களுக்காக இல்லை, அவங்க ஆத்மார்த்தமாக பண்ணுவாங்க.
ஐயோ ம் இல்ல அவங்களுக்காக. ஆமா. ஐயோ! அந்த கஷாயமா இருக்கட்டும், அது குடுக்கறதா இருக்கட்டும். அவ்ளோ
நீங்கள் மைசூர் சைட் போனீங்கன்னா நிமிஷாம்பான்னு ஒரு கோயில் போயிருக்கீங்களா?
நிமிஷாம்பிகை. ஆ.
அதுவும் ரொம்ப அழகு.
ஐயோ! அழகு. நிமிஷமா குடுப்பா.
பரவாயில்லப்பா, எல்லாத்தையும் போயிட்டீங்க. அது என்ன அழகு அது.
நிமிஷாம்பிகை வந்து வேற லெவல் அவ.
நாங்கள் காவேரியில் குளிப்பேன். அந்த படிக்கட்டு இறங்குனா உடனே அங்கே காவேரி இருக்கு.
ஆ சைட்ல ஆ.
அங்கே குளிச்சுட்டு தாயாரை பார்த்துட்டு
ஐயோ! அவ நிமிஷமா குடுப்பா. சிருங்கேரி போயிட்டு வந்தேன். எல்லாமே ஒரு ரவுண்டு. அவ்ளோ விசேஷமா இருந்தது. சந்தோஷமா இருந்துச்சு.
ரொம்ப வெரி ஹாப்பி.
அதாவது ஹேப்பினஸ்னா வந்து இது போதும் வாழ்க்கையில. இத விட என்ன வேணும் அப்படின்ற மாரி. தங்கு தடை இல்லாமல் போயிட்டு வந்தோம்ல.
இல்லை, பெரிய விஷயம். அதாவது எல்லாம் நினச்சா கூட கோயிலுக்கு போயிட முடியாது நளினிமா.
ம்.
நமக்கு அது சொல்லுவாங்க ஹிந்தியில் அழகாக, புலாவா அண்ணாச்சையே.
கரெக்ட். உண்ம. ம்.
ஏன்னா எவ்வளோ பேர் பிளான் பண்ணுறாங்க, போக முடியாமல் போயிடும்.
ம்.
இல்லை சில பேர்கிட்ட நிறைய பணம் இருக்கும், அதை பற்றின நினப்பே இருக்காது.
இல்ல. அ.
ஆனால் நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு அழைப்பு வருது நமக்குன்னா we are all blessed soul தான்.
அவர்தான். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதில் வந்து டவுட்டே இல்லை எனக்கு. அண்ட் எனக்கு அவ்வளோ ஒரு மனசு திருப்தி. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெரிய சீரியல் எதுவும் நான் பண்ணலை. ஏன்னா நான் முதல்ல பண்ணும்போது உங்களோடலாம் வந்து பழகுனதுக்கு அப்புறம் நிறைய, அப்புறம் நடுவில் வந்து பிரபு வந்து நான் அவரே பண்ணிகிட்டு இருந்தார் இல்லையா, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் திரும்ப நான் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு ரெகுலராக எனக்கு லொக்கேஷன் போகவே பிடிக்கல. Because அவ்வளோ மாற்றங்கள் வந்துடுச்சு,
ம். சோல் அங்க எல்லாமே வந்து வேற வேற சோலா. ஆமா.
மாறி போச்சு கம்ப்ளீட்டாக. ரொம்ப கமர்ஷியல் ஆயிடுச்சு, அந்த ஆத்மார்த்தமே இல்லை.
ஆமா. இல்ல.
ஸோ வந்த ஹீரோயின்ஸாக இருக்கட்டும், ஹீரோஸாக இருக்கட்டும், ஸோ அதனால் நான் அப்படியே வெறும் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அப்படியே வெறும் நான் ஸ்டூடியோ, அதாவது ஸ்டூடியோ பக்கமே ரொம்ப போகல, ஆஃபீஸ்லேயே இருந்துட்டேன்.
ஒதுங்கிட்டு. அ. இருந்துட்டீங்க.
அண்டு தனுஷ் நல்லா நடத்தினார் என் கம்பெனியை, ரொம்ப நல்லா நடத்தி நிறைய சீரியல் பண்ணோம்.
சூப்பர். ம். ம்.
நான் சுதா சந்திரனை ரீசெண்டாக மீட் பண்ணேன் பாம்பேயில். உங்களையும் ரொம்ப கேட்டாங்க, how is she?
Suga so ஆமாமாமா.
ஏன்னா நீங்கள் ஜெயம் நீங்கள்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணீங்க போல இருக்கு சொன்னாங்க அவங்க.
மறக்கவே முடியாது.
அவங்க சொன்னாங்க, நீங்கள் தான் பத்மினி என்னை சென்னை கூப்பிட்டு வந்தீங்க, நளினியும் நானும் ரொம்ப நேரம் அதை பற்றி பேசுவோம் அப்படின்னாங்க.
ஆமா. பேசுவோம். இன்னும் பேசிட்டு தான் இருப்போம். டெய்லி அவங்க எனக்கு விஷ் பண்ணுவாங்க. நான் அவங்களுக்கு விஷ் பண்ணுவேன்.
ரொம்ப அவங்களும் ரொம்ப இன்னும் அப்படியே இருக்காங்க நளினிமா, பெரிய விஷயம்.
ஆமா. ம். சமத்து.
அவங்களும் வந்து she is a go getter.
கத்து கத்துக்கணும். அதான் சொல்லுவேன். அவங்கலாம் வந்து கத்துக்கணும் நம்ம.
சரி, ஏதோ சேர்த்து வச்சிருக்கீங்களா இல்லையா பணம் எல்லாம்?
ஏதோ மனுஷால சேர்த்து வச்சிருக்கேனே, இத விட என்ன வேணும்?
இங்கே பாருங்க, இல்லை என்ன மாதிரியே புடவை வாங்கி வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்தேன் நான்.
புடவ வேஸ்ட் கிடையாதே. இது கூட அனுபவ பிராப்தி இல்லன்னா அப்புறம் என்ன வாழ்க்கை?
ம், அப்படி சொல்லுங்க.
இல்லையா?
நமக்குன்னு ஒரு நம்ம அனுபவிக்கணும்.
நம்ம ஆ எல்லாம் மத்தவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து என்னத்த கண்டோம்? ஒண்ணும் இல்ல. பிள்ளைங்கலாம் நல்லா இருக்காங்க. நம்ம இனிமே நல்லா இருக்கணும் அவ்வளோதான்.
Very true. She's really ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பியூட்டிஃபுல் பிளிஸ்ஃபுல் லைஃப் அவங்க அனுபவிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
<laughs>
மீ டூ மீ டூன்னு எல்லா இடத்துலையும் ஒரு என்னமோ பல்லவலப்பட்டுட்டு இருக்கு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணு, இதுவும் கடந்து போகும். எல்லாமே அந்த ஏஜ் எதுவா இருந்தாலும் நம்ம கிட்ட தான் இருக்குது. மீட்டுன்னு ஒருத்தன் எப்படி நம்மள மீறி கைய தொட முடியுமா நம்மள? அது எந்த பஸ்லயா இருக்கட்டும், கார்லயா இருக்கட்டும், ஆஃபீஸ்லயா இருக்கட்டும், ஒர்க் பண்ற இடமா இருக்கட்டும், எல்லா இடமும். ஈவன் வீட்ல எல்லாரும் மீட்டுன்னா வெளியேன்னு சொல்றாங்க. வீட்டுக்குள்ளேயே எவ்வளவோ தப்புகள் நடக்குது.
கண்டிப்பாக
பெரிய அ தாத்தா பாட்டிங்கெல்லாம் கூட என்னென்னவோ பண்றாங்கன்றாங்க. பட் அதையெல்லாம் மீறி வெளியே வர்றது தான் பெண்ணோட ஒரு அந்த ஸ்ட்ராங்கு. அதனால மீட்டூ எல்லாம் எனக்கு வந்து
எனக்கு அந்த அதில் ஒரு வித கருத்தில் என்னென்னா, அந்த நேரத்தில் நீங்கள் ஓகே சொல்லிட்டு இவ்வளோ பல வருஷங்களுக்கு அப்புறம் இப்போ வந்து சொல்கிறத அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
பல வருஷம் கழிச்சு ஆ ரொம்ப
அப்போவே நீ வேண்டாம் தூக்கி போட்டு போனோம்ல.
ஆமா. இந்த இடத்துல நம்ம அந்த பேசும்போது தள்ளி திரும்பி போயிட்டீங்கன்னா, அந்த நரகல் எதுக்கு நம்ம மிதிக்க போறோம்?
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த நடிகர்களில் உங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி it's really nice person நீங்கள் நினச்ச ஒரு நடிகர்?
அது நான் மட்டும்தான்.
<laughs> ஸோ ஸ்வீட்டு, வம்பே வேண்டான்ட்டாங்க.
இல்ல வம்பே கிடையாது இது. Because எல்லாரும் நல்லவரே அவங்க. பட் இவங்க அப்படியே என்ன பர்பஸ் அந்த பெர்ஸ்பெக்டிவா இவங்க வந்து இவங்க கிரேட் அப்படிலாம் எல்லார்கிட்டயும் ஒரு நல்ல குணம் இருக்கும் இல்லைங்களா? அதனால இவங்க ஸ்பெஷல் அப்படிலாம் எனக்கு தெரியவே இல்லை. தெரிஞ்சுக்கவும் நான் வந்து விரும்பலை. அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம போய் விழுந்துருவோம் அந்த இடத்துல. அதனால அதெல்லாம் இல்லை. எனக்கு I I am the good, I am the bad, I am the thing எல்லாமே நான் தான்.
அண்ட் பிடிச்ச படம் நீங்கள் பண்ண படங்களில் உங்கள் Nooravathu Naal அந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Nooravathu Naal. அந்த படம் ஏன் பிடிக்கும்னா, என்னை அப்படியே என்னோட ஜோனரையே மாத்துச்சு.
ம்
நளினிக்கு வந்து இவ்வளோ பண்ண தெரியுமான்றதை காட்டின ஒரு படம் வந்து Nooravathu Naal.
ம் நான் அந்த படம் பார்த்தேன், எனக்கு அது நல்லா ஞாபகத்தில் இருக்குது. அண்ட் சீரியலில் ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியல்னா?
krishnadasi, எங்கே பிராமணன், கோலங்கள்.
ஆ
கண்டிப்பா.
ஆ சின்ன பாப்பா கூட.
chinna papa periya papa வந்து எனக்கு வந்து காமெடி வருமான்னு எனக்கு வந்து அவங்க ராதிகா அம்மா வந்து என்னை வெளியே கொண்டு வந்த ஒரு கேரக்டர்.
<laughs>
என்னை வந்து ரொம்ப குஷிப்படுத்தின ஒரு கேரக்டர் அது.
பட் krishnadasi வந்து உண்மையிலேயே ஒரு மைல்கல் தான். அதை வந்து
மைல்கல்லை விட என்னோட Character Change பண்ணுச்சு. நீங்கள் வந்து நம்ம சுந்தரம் சாரோடைய ஒவ்வொரு வரிகளும் பார்த்தீங்கன்னா சாட்டையில் அடித்த மாதிரி இருக்கும். அவங்க இந்திரா சவுந்தரராஜனுடைய அவங்களுடைய அந்த கதையாக இருக்கட்டும், கதைக்களமாக இருக்கட்டும், நீங்கள் அதை செலக்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், என்ன தேடி வந்ததாக இருக்கட்டும், எனக்கு கடவுள் அனுப்புன ஒரு அந்த ஒரு ஒரு கருன்னு நினைப்பேன் நான். ஏன்னா நளினி வந்து வேற ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருந்த ஒரு கேரக்டரை நளினியால் ஒரு போராளி ஆக முடியும்னு வந்து நிரூபித்த ஒரு சப்ஜெக்ட் தான் எனக்கு krishnadasi. அந்த அம்மாயி நான் வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன். அந்த மனோன்மணியும் அம்மாயி வந்து எனக்கு சாமி.
அண்ட் கடைசியாக என்னுடைய லேடிஸ்க்கு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும். ஏன்னா இதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் இருக்காங்க என்னை ஃபாலோ பண்ணுறவங்க.
ம்
அண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப டீசெண்டாக, அதாவது என்னுடைய kptv பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்குமே டைரெக்டாக கூட பதில் கொடுப்பேன். ஸோ அந்த கமெண்ட்ஸ்லலாம் போயிட்டு, so they become like my family.
ம் ம்
So ஒரு பெண்ணாக நீங்கள் இன்றைக்கி இவ்வளோ லைஃப்பில் வந்து கடந்து வந்திருக்கீங்க, இவ்வளோ படங்கள், எவ்வளோ படங்கள் ஆக்சுவலி நீங்கள் ஆக்ட் பண்ணது?
நான் ஆக்சுவலி நூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன்.
ஸோ ஹண்ட்ரட் மூவிஸ்க்கு மேலே பல கம்பெனியில் ஆக்ட் பண்ணி, அப்புறம் வாழ்க்கையில் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரு சறுக்கி மறுபடியும் ஒரு ஃபினிக்ஸ் பறவை மாதிரி நீங்கள் வெளியில் வந்து இன்றைக்கி குழந்தைங்களோட நீங்கள் எவ்வளோ வந்து செட்டில் பண்ணிருக்கீங்க. இங்கே நிறைய பெண்கள் வந்து கணவன்கிட்ட இருந்து பிரிஞ்சுட்டு ரொம்ப அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக தற்கொலைக்கு போகிறாங்க. ஸோ அதனால் I want you to say something to them.
சரி, நீங்கள் உண்மையிலேயே அம்மா, எனக்கு வந்து உண்மையிலேயே சாமின்னு சொல்லுவேன். இப்போ மூணு லட்சம் பெண்களுக்கும் அவங்க தான் சாமின்னு சொல்லுவேன் நான். என்னன்னா, நம்மளை புஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஜீவனிலை. இப்போ வந்து நம்ம வந்து நமக்கு வந்து இப்போ இவங்க இருக்காங்க, ஆனால் இவங்களை புஷ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. இவங்கெல்லாம் வந்து சுயம்பு. இந்த சுயம்பு கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். இதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து யாரோ ஒரு ஜீவன் நம்ம வீட்டுக்கு நம்ம வாழ் வாழ்க்கையில வந்து நடுவுல வந்துட்டு அப்புறம் அந்த ஜீவன் போயிடுமா? நமக்கு நம்மளை எல்லாமே அனுபவிச்சுட்டு அது போயிடுமா? அப்புறம் அவங்களுக்காக நம்ம சாகணுமா? என்னங்க இது? அதெல்லாம் ஹம்பக். நம்ம நமக்காக வாழணும். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. மூணு பெண்ணை பெற்றவங்க அவங்க. இவங்களை விடவா நம்மெல்லாம் சொல்லிட்டு இதாக போகிறோம்?
நீங்க என்ன
இல்லை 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 it's true. What I'm saying is, நான் வந்து மனசார நான் சொல்கிறேன். சி, யாருக்காகவும் வாழாதீங்க. முதல்ல லவ் your self. உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக பாருங்க, இவங்க இருக்காங்க. இப்போ நான்லாம் சொல்லுவேன், எனக்கெல்லாம் பப்பிமா இருக்காங்க. ஏதாவது ஒன்றுனா நான் உடனே ஃபோன் பண்ணுறது அவங்களுக்கு தான் பண்ணுவேன். எங்கே இருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும், அவங்க மீட்டிங்கில் இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எனக்கு பேசுவாங்க, என்னம்மா விஷயம் அப்படின்னுட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜீவன் நமக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸு. அதனால யாருமே எந்த தப்பான முடிவும் எடுக்காதீங்க. ஏன்னா நான் எடுத்திருக்கேன், அதுலேருந்து வெளியே வந்திருக்கேன், சாதிச்சிருக்கேன், சாதி சாதிச்சுக்கிட்டு இருக்கேன், சாதிப்பேன். அந்த தைரியத்தை, மனோ தைரியத்தை உங்க எல்லார்கிட்டயும் வரணும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். எல்லா பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எதுக்குமே தளர்ந்துடாதீங்க. நமக்கு ஒரு பெரிய வாழ்க்கை இருக்குன்றது ஒரு பெரிய நம்பிக்கையோட போராடுங்க. நிச்சயமா வெற்றி நிச்சயம்.
சூப்பர்மா, சூப்பர். உண்மையிலே சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் எல்லாருமே மனசில் ஏற்றுக்கணும். Because உடனே வந்து தளர்ந்துடுறீங்க, தளராதீங்க. ஒன்றும் கடவுள் ஏன் இதை நமக்கு பண்ணாருன்னு நினைக்காதீங்க. ஏதோ நல்லதுக்கு பண்ணியிருக்காரு. நீங்கள் ஏதோ நீங்கள் ஏன்னா அவராக உங்ககிட்ட வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ஆணை வந்து அவர் கொடுக்கல. நீங்களா வேண்டி வேண்டி எனக்கு இவன் தான் வேணும், இவன் தான் வேணும், தினம் அவருக்கு கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு அப்புறம் அவர் வ- இந்த மாதிரி பிரச்சனையானோடனே எனக்கே இப்படி பண்ண, எனக்கே இப்படி பண்ண, நீங்கள் தானே கேட்டீங்க, நீங்கள் கேட்டதை அவர் கொடுத்தாரு. அவர்கிட்டயே விட்டுட்டீங்கன்னா அவர் எல்லாம் நல்லதாகவே செய்வார். Love you all. See you in another episode. Take care.
தேங்க்யூம்மா.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.